நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு tnpsctamil வந்து new சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது பேஸ் பண்ணி வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து நம்ம இன எழுத்துக்கள் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தனியாகவும் அது ஒரு வீடியோ கொடுத்துருவோம். அதில் வந்து இன சந்திப்புழையும் தனியாக வீடியோ வந்துடும். இன எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து ஸ்கூல் புக்கில் என்ன கண்டென்ட் இருக்கோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கேதர் பண்ணுறது நீங்கள் லாஸ்ட் டைமில் நீங்கள் எப்படி வேணால் படிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்கூல் புக்கு 6 to 10th first focus பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டே போதுமானது. என்னை பொறுத்தவரைக்கும் ஸ்கூல் புக் கண்டென்ட்டே போதும். எல்லா கொஸ்டினும் ஸ்கூல் புக்கில் இருந்தால் வரும். சரிங்களா? ஓகேங்க, ஃபஸ்ட்டு இன எழுத்துக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து thanks சொல்லிக்கிறேன். சரிங்களா? நான் வந்து வீடியோ வந்து மறுபடியும் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால தான் ஃபஸ்ட்டு உங்களுக்காக வீடியோ தான் உங்களுக்காக கொடுக்க வந்திருக்கேன். சரிங்களா? எல்லோரும் சூப்பராக அழகாக படிங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு நான் முழுசாக கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெட்டராகவே ஈஸியாக ஷார்ட்கட்டில் சொல்ல வேண்டியது ஷார்ட்கட்டாகவும், ப்ளஸ் கான்செப்ட் சொல்ல வேண்டியது கான்செப்டாகவும், எப்படி சொல்கிறது, கான்செப்டாக நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, சூப்பராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன எடுத்துங்களா, செம்மையாக இருக்குங்க, பக்கவாக இருக்கும். ஒரு 4 பாயிண்ட் தான் இருக்குது. இது ஒரு லெசனு, இது ஒரு 4 பாயிண்ட் தான் இருக்குது. அதாவது வந்து 6th second term. ஓகேங்களா? செகண்ட் டேர்மில் இயல் 1. ஓகே, பார்க்கலாமா? ஓகே, இன எழுத்துக்கள்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நான் சொல்கிற அந்த 2 பாயிண்ட் நோட் பண்ணிங்க, வேலை முடிஞ்சு நம்ம அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் என்ன கொடுத்துருவாங்க, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், அதில் ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்னா, ஒலிக்கும் முயற்சின்னு நம்ம சவுண்டு கொடுக்குறது, பிறக்கும் இடம்னா அந்த நாக்கில் எந்த இடத்துல பிறக்கிறது, அதில் வந்து ஒரே முறையாக சவுண்டு வரும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஒற்றுமை இருந்தால் அதுக்கு பேர் தான் இன எழுத்துக்கள் சொல்கிறாங்க. நம்ம ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோமே, ஃப்ரெண்ட்ஸுங்க, 2 ஃப்ரெண்ட்ஸுங்க, அவ்வளோதான். இவனு 2 பேரும் ஒன்றா தான் இருப்பானுவன், எப்பவுமே பிரிய மாட்டானுவன். ஒரே இவனை சொல்லுவான்ல, நீங்களாம் ஏன் இனம்டா அப்படிம்பாங்க இல்லையா, நீங்களாம் ஏன் இனம், நீ நானும் ஒரே இனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த இனம் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. இன எழுத்துக்கள் ஷார்ட்கட்டை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா அது இன எழுத்துக்கள் தான் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? என்னங்க நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எழுத்துக்கள் சொன்னேனே அப்படின்னா என்னங்க சொன்னால், நீ கண்டிப்பாக சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ் எழுத்துக்கள் அப்படின்னா சார் இன எழுத்துக்கள் சார், அவங்க 2 பேரும் ஒன்றாவே இருப்பாங்க சார், இவன் வந்தால் அவன் வந்துடுவான் சார், இவன் வந்தால் அவன் வந்துடுவான் சார் அப்படிங்கிற மாதிரி. அது இன எழுத்துக்கள்லாம் ஒன்றுமே இல்லை. அதாவது வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும், ஒரு வல்லின எழுத்துக்கள் ஒரு 6, மெல்லின எழுத்துக்கள் வந்து ஒரு 6, இந்த 6 6 12 தான் மொத்தமாக இன எழுத்துக்கள். சரிங்களா? அதில் அங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? பாருங்கள் பாருங்கள், 6 மெல்லின எழுத்துக்களும் 6 வல்லின மெய் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அப்போ இன எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இது 6, இது 6, 12. சரிங்களா? அப்போ இந்த 6 வந்தாவே அந்த 6 வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான். இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. ஓகேங்களா? வல்லினம் மெல்லினம். ஓகேங்களா? சார் இடையினம் ஒன்று இருக்குல்ல, அது வராது. சரிங்களா? அது தனி இனம். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகாக பொம்மை.
சரிங்களா? பாருங்கள், இங்கே வந்தால் இக்கு வந்துடும், இஞ்சு வந்தால் இஞ்சு வந்துடும், இட்டு வந்தால் இண்டு இட்டு வந்துடும், இன்னு வந்தால் இட்டு வந்துடும், இத்து இந்து இப்பு இம்மு இன்னு இரு, அதாவது கசட தபர நெஞ்சன நம்மன அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? பாருங்கள், இது ரெண்டு இன எழுத்துக்கள். இப்போ இதில் எது சார் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஃப்ரெண்டு, இப்போ இங்கே வந்துட்டாவே அவன் ஃப்ரெண்டு என்ன வந்துடுவான்? கா வந்துடுவான். இஞ்சு வந்துட்டாவே அவன் ஃப்ரெண்டு என்ன சா வந்துடுவான். மண்டபம், இன்னும் வந்தால் டா வந்துடணும். சந்தனம், இந்து வந்தால் தா வந்துடணும். அம்பு, இம்மு வந்தால் பாப்பு அது வந்துடணும். ஓகேங்களா? தென்றல்னா இன்னு வந்தால் ரா வரணும். சரிங்களா? அப்போ இதிலே வந்துருச்சுங்களா? இதுதான் இன எழுத்துக்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, ஒரு ஃப்ரெண்டு வந்தால் இன்னொரு ஃப்ரெண்டு வந்துடுவான். அப்போ ஃப்ரெண்டு எழுத்துக்கள் இன எழுத்துக்கள்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த எரள வழல அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது சார், இது என்ன சார் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் தனி, இது ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடையின எழுத்துக்கள் வராது. அப்போ வல்லினமும் மெல்லினம், வல்லினம் மெல்லினம் இடையினும் சொல்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு இருக்க அந்த வல்லினமும் மெல்லினமும் என்னது? இன எழுத்துக்கள். இந்த ஆறும் இந்த ஆறும் இன எழுத்துக்கள். ஓகேங்களா? சரிங்க. அது இல்லாமல் இந்த நம்ம உயிர் எழுத்துக்கள் சொல்லுவோம் இல்லையா, இந்த ஆ ஐக்கு இருக்கு இல்லையா, இதில் வந்து ஏதாவது இருக்கா சார், இதில் ஏதாவது இன எழுத்துக்கள் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாருங்கள், ஐக்கு வந்து இ, ஐக்கு ஈ அப்படிங்கிறது இது இன எழுத்துக்கள். சரிங்களா? இதில் அப்படி வட்டம் போட்டு படித்தா ஈஸியாக இருக்கும். ஐன்னு சொல்லி பாருங்களா, ஐ ஐ அப்படின்னு சொல்லி பார்த்தாவே அது சைலண்டாக ஈ வரும். ஐ அப்படின்னு ஈ வருதுங்களா? அப்போ இதுக்கு இதுதான் இன எழுத்துக்கள். அதுக்கப்புறம் அவு அப்படி சொல்லி பாருங்களா, அவு அவ்வுன்னு சொல்லி பாருங்களா, அவ்வு அப்படின்னாவே அதோட இன எழுத்து வந்து ஊ வரும். சரிங்களா? இதுதான் அவ்வோட இன எழுத்து ஊ. ஓகேங்களா? மெய் எழுத்து போலவே உயிர் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்லையா, அதுதான் நம்ம ஏற்கனவே அங்கே வட்டம் போட்டு காட்டிட்டேன், அதுதான் வருது. ஐக்கு வந்து ஈ வரும், அவ்வுக்கு வந்து ஊ வரும். அது சொல்லி பார்த்தாவே அதோட சைலண்டை வந்து அழகாக வந்துடும். ஐன்னு சொல்லி பாருங்கள், ஈ வரும். சரிங்களா? அவ் அவ்வுன்னு சொல்லி பார்த்தாவே ஊ வரும். இதுதான் இதோட இன எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்களுக்கு வந்து இன எழுத்துக்கள் ரெண்டு இருக்குது. சரிங்களா? இது ரெண்டு, இது ரெண்டு, இது ரெண்டு ஃப்ரெண்டு, இது ரெண்டு ஃப்ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். ஓகேங்களா? சரிங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் அளபடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அளபடை படிச்சிருப்போம், அந்த உயிரளப்படை ஒற்றளப்படை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உயிரிழப்படையில் அளபடையில் வந்து நெடிலை தொடர்ந்து அதோட இனம் குறில் வந்து சரிங்களா இன எழுத்தாக வரும்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ அதோட இனம்னா பாருங்கள், ஓன்னு சொல்லிட்டு நெடில் இருக்கா, அதோட இனம் என்னது? ஓ. அது வந்து என்னது? இன எழுத்துக்களாக வருது. சரிங்களா? தூணு தொடர்ந்து ஒரு நெடி, எப்பவுமே நெடியில் தொடர்ந்து, இதில் குறியில் தொடர்ந்து கூட மாற்றி கேட்கலாம். ஃபஸ்ட்டு நெடியில் தொடர்ந்து தான் அதுக்கப்புறம் குறில் வரும் பாருங்கள். ஓ ஓ பெரிய தூ, அப்புறம் குறில் வந்து ஊ. தழி நெடில் வந்து ஈ, ழி அப்படிங்கிறது நெடில், ஈங்கிறது குறில். இதெல்லாம் வந்து ஒரு இதோட இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இது மட்டும் எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி வந்து தமிழ் எழுத்துக்களில் எதுக்கு மட்டும் இன எழுத்து இல்லைன்னு சொல்லணும்? ஆயுத எழுத்துக்கு. ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து இல்லை. இது கூற்றில் கூட கேட்கலாம்.
இன எழுத்து இல்லாதது எதுன்னு சொல்லி கேட்டு ஆயுத எழுத்து, உயிர் எழுத்து, மெய் எழுத்து, சார்பு எழுத்து எதாவது கொடுத்தாங்கன்னா ஆயுத எழுத்துக்கு என்ன இல்லை, இன எழுத்து இல்லை. சரிங்களா? இதில் கீழே எது பொருந்தாதுன்னு கூட கேட்கலாம். உயிரெழுத்து, வல்லினம், மெல்லினம், அப்புறம் உயிரெழுத்து, ஆயுத எழுத்துன்னு கொடுத்தா இதுதான் பொருந்தாது. சரிங்களா? ஏன்னா ஆயுத எழுத்துக்கு என்ன இல்லை, இன எழுத்து கிடையாது. மீதி மூணுத்துக்குமே இன எழுத்து இருக்குது. எது எதுக்கு? வல்லினம், மெல்லினம், இந்த உயிரெழுத்து இருக்குது. சரிங்களா? அங்கே உயிரெழுத்து கொடுத்துருங்க பாருங்க. ஓகேங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம புக் பேக் பார்க்கலாம். மெல்லினத்திற்கான இன எழுத்து இடம்பெறாத சொல். ஏன்னா வல்லினம் மெல்லினம் தெரியும். சரிங்களா? இடையினம் அது தனியும் சொல்லிட்டேன். வல்லினம் மெல்லினம் தான் இன எழுத்துன்னு சொல்லிட்டேன். இப்போ மெல்லினத்திற்கான இன எழுத்துனா என்ன சொல்கிறேன்? மெல்லினா என்ன, ஞஞன நம்மனா அப்படின்னு சொல்கிறேன்னா, ஞஞன நம்மனா எதில் இல்லை, இதில் வந்து இடம் பெறாத சொல்லுன்னு கேட்குறாங்க. சரியா? ஞஞன நம்மனா அப்படிங்கிறது எதில் வரல. சரிங்க. இதில் என்னது? கல்வி. இதில் கண்ணில். சரிங்களா? ஞஞன நம்மன மா வருது, நா வருது, ஞஞன வருது. இதில் கண்ணில் அப்படிங்கிறது ஆன்சர். இதில் மட்டும் இடம் பெறல. மெல்லின இணை எழுத்து வந்து இதில் இடம் பெறல. சரிங்களா? ஓகே. மீது எல்லாமே மஞ்சள், வந்தான், தம்பி இது வந்துருச்சு. சரிங்களா? இது மட்டும் தான் வரல. அப்போ இது இன எழுத்து இல்லாத சொல் கண்ணில்னு அர்த்தம். சரிங்களா? தவறான சொல்லை வட்டமிடுக. இப்போ பண்டம்னு சொல்லிட்டுருக்கேன், அது இன்னுக்கு அப்புறம் டா தான் வரணும். இவன் என்ன எழுத்து சரிதான் அப்படின்னா நண்டு இன்னுக்கு அப்புறம் என்ன வரும்? டா டூ தான் வரணும். நண்டு சரிதான், வண்டும் சரிதான். இந்த இது என்ன சொல்லிருக்கேன்? இந்த ரா வென்றான் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கேன்? இந்த ராவா சொல்லியிருக்கேன், பெரிய ரா வரும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தென்றல், தென்றலுக்கு என்ன வரும்? தென்றலுக்கு இந்த இன்னும் வந்தாவே இந்த ரா தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இன்னும் வந்தாவே என்ன ரா வரணும்? வென்றான் இது வரணும். ஓகேங்களா? அப்போ இதுதான் தப்பு. அப்போ ஆன்சர் வந்து இதுதான். ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் பிழை திருத்தம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் சிலபஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதேமாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு என்ன இன்னும் வரும்? சின்ன இன்னும் வரும். கண்டத்துக்கு பெரிய இன்னும் வரணும். நன்றிக்கு இந்த ரீ வரணும். மண்டபம் அப்படிங்கிறது இந்த பெரிய இன்னுக்கு பக்கம் தான் டா மண்டபம் வரும். சரிங்களா? சரிங்க. இன எழுத்துக்கள் என்றால் என்ன சொல்லிட்டேன். இன எழுத்து அப்படிங்கிறது ஒரு ஒற்றுமை இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, அங்கே தான் இன எழுத்துன்னு சொல்லியிருக்கேன். ஓகே. நெக்ஸ்ட் வந்து இதை அப்படியே நீங்கள் பார்த்துங்க. எப்பயும் போலே படிக்கிற மாதிரியே படிங்க. ஆற்றவும் கற்றார். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, ஆற்றவும் கற்றார் அறுவடையார். இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு கூட டேஷ், இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாற்றிசம் செல்லாத நாடு இல்லை சொல்லிட்டு கோடி திட்டத்தை நிரப்புகன்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குங்க. அதுலேயும் கேட்பாங்க, ஏன் சார் இதெல்லாம் பாட்டை ஏன் படிக்க சொல்கிறீங்கன்னா இதுதான் காரணம். சரிங்களா? இதை டேஷ் கொடுத்துடலாம், இந்த இடத்துல கூட டேஷ் கொடுக்கலாம், இல்லை இந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு இது என்னன்னு கேட்கலாம். அப்போ யாதனும் நாடாமல் ஊறாமல் எண்ணூறுன் சாந்தியும் கல்லாத வாறு. சரிங்களா? அப்போ இதை அப்படியே நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் தொடர்களை நீட்டித்து புதிய தொடர்களை உருவாக்குதல். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண.
தொடர்களை நீட்டித்து புதிய தொடர் உருவாக்குதல் அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பெருசாக நம்ம தொடராக எழுதணும் அப்படிங்கிறாங்க. அது ஜஸ்ட்டு பார்த்துங்க. இருபொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர் உருவாக்குதல். இப்போ இருபொருள் அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் இருக்குது, சரிங்களா? இதுவும் சரி, நம்ம வந்து டீப்பாகவும் நம்ம கிளாஸ் வந்து கொடுப்போம், அதை பார்த்துக்கலாம். மாலை அப்படின்னா என்னது? கழுத்தில் அணியும் மாலை ஒன்று இருக்குது, அணியும் அந்த மாலை நேரம்னு சொல்லுவாங்க, மாலை நேரம் அப்படி சொல்லுவாங்க, ஈவினிங் டைம் சொல்லுவாங்க. ஆறுனா என்னது? ஆறுனா ஆற்றுல தண்ணி போகுதுன்னு சொல்லுவாங்க, ஆறு, அந்த ஒரு ஆறு இருக்குது. அப்புறம் நம்பர் இருக்குது, எண்ணுன்னு இருக்குது, சரிங்களா? படினா என்ன சொல்லுவாங்க? புத்தகத்தை படின்னு சொல்லுவாங்க, இல்லை படிக்கட்டு ஏறுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்குது. இது இரு சொல் பொருள் தான், இதுதான் சொல்லுவாங்க, சரிங்களா? நூலுனாலும் இரண்டு அர்த்தம் இருக்குது. நம்ம டீட்டெயிலாக அதை நம்ம வீடியோவில் கொடுக்குறோம், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. காமராசர் பிறந்த நாள், சரிங்களா? கல்வி வளர்ச்சி நாள்னு சொல்லுவாங்க. ராதாகிருஷ்ண பிறந்தநாள் வந்து ஆசிரியர் தினம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அப்துல் கலாம் பிறந்தநாள்னால் என்ன சொல்லுவாங்க? தேசிய மாணவர் தினம் சொல்லுவாங்க. விவேகானந்தர்னா இளைஞர் தினம் சொல்லுவாங்க. ஜவஹர்லால் நேருனா குழந்தை நாள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. இன எழுத்துக்கள் சொல்லுகளை வட்டம் விடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த எந்தெந்த எழுத்துலாம் இருக்கோ, நான் சொன்ன 6 6 12 எழுத்து, அது நீங்கள் வட்டம் விடணும்னு சொல்லிருக்காங்க பாருங்க. இது கூட நம்ம சிலபஸில் வச்சுருக்காங்க, சரிங்களா? என்னென்னா ஒரு பத்தியை படித்து அதற்கேற்ற மாதிரி வினா வலிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது சிலபஸில் இருக்குது, சரிங்களா? நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து டாபிக் வந்து டாபிக் வைஸாக கொடுத்தனால அந்த டாபிக் வைஸாக கொடுக்குறப்ப நான் கரெக்டாக கொடுத்துருவேன். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து சிறுவன் சிறுமி, ஏழ்மை, அந்த அந்த டாப்பிக்கு படித்தா தெரியும், சரிங்களா? இதில் வந்து மனம் நெகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? சிறுவனும் சிறுமி எதற்காக காமராசர் விட்டு வந்தனர்? பணம் பெறுவதற்கு வந்தனர். அப்புறம் காமராசர் உதவி செய்து யாது? பணத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேலே வந்து நீங்கள் அந்த பேரை படிக்கிறப்ப உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஓகே, லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து அந்த கலைச்சொல் அறிவம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இது வந்து இந்த இலக்கணம் பார்க்குறதுனால இதோட சேர்த்து சொல்லிடுறேன், சரிங்களா? தனியாகவும் கலைச்சலுக்கு வீடியோ கொடுப்பேன். கல்வி அப்படின்னா என்னங்க? எஜுகேஷன். கல்வினா என்னங்க? எஜுகேஷன். தொடக்கப்பள்ளினா நம்ம சொல்லிருக்கோம், ப்ரைமரி ஸ்கூல் படித்தேன், ஃபஸ்ட்டு ப்ரைமரி ஸ்கூலு, அப்புறம் தான் ஹையர் செகண்டரி அப்படி சொல்லுவோம். மேல்நிலை பள்ளினா என்னது? Higher secondary school. லைப்ரரினா எல்லாத்துக்கும் தெரியும். எது தெரியல அப்படிங்கிறது மட்டும் நல்லா நம்ம SHORTCUT போட்டுக்கலாம். மின் படிக்கட்டு, எஸ்கலேட்டர், சரிங்களா? நம்ம எஸ்கலேட்டர்னா தெரியும், பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில் அந்த மூவ் ஆகி போகும், சரிங்களா? அதுதான் வந்து எஸ்கலேட்டர் சொல்லுவாங்க, மின் படிக்கட்டு. மின் தூக்கினா தெரியும், லிஃப்ட்டு. லிஃப்ட்டுனா எல்லாத்துக்கும் தெரியும், மின் தூக்கி. நம்ம லிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு கவின் கூட ஒரு படம் நடிச்சிருப்பார் லிஃப்ட்லேயே, சரிங்களா? அந்த படம் லிஃப்ட்லேயே நடக்கும் அந்த மாதிரி சம்பவம். மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில், சரிங்களா? மெயில்னா அஞ்சல், ஈனா மின் அஞ்சல் அப்படி மாதிரி, சரிங்களா? ஓகே, குறுந்தகடு, இதுதான் குழப்பங்க. இப்போ குறுந்தகடு அப்படின்னா டிவிடியா சிடியா அப்படி மாதிரி சொல்லுவாங்க. டிவிடி இருக்குது, சிடி இருக்குது. அப்போ சிடிங்கிறது சின்ன எழுத்து தானே, டிவிடி தான் பெருசு எழுத்து. அப்போ குறு எழுத்து, அப்போ குறுந்தகடு. சிடிங்கிறது குறு எழுத்து, குறுந்தகடுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மின் நூலகம். மின் நூலகம்னா என்னது? லைப்ரரினாவே நூலகம் சொல்லிட்டேன். அப்போ ஈ சேர்த்தாவே முன்னாடி என்ன சேர்த்தணும்? மின்னு சேர்த்துக்கணும், சரிங்களா? மின் நூலகம். அப்புறம் நூல்னா புக்குன்னு தெரியும், அதே மின் நூல்னா இ புக்கு, சரிங்களா?
இ புக்கு. அதுமாரி இதழ்னா மெகாசின் தெரியும், மின் இதழ்கள் அப்படின்னு முடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை மட்டும் நல்லா பார்த்துங்க. வல்லின எழுத்தும் மெல்லின எழுத்து தான் இன எழுத்துக்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாரி 12 எழுத்து. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்கேன், ஐயுக்கு ஈன்னு சொல்லியிருக்கேன், ஊக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன், அவுக்கு வந்து ஊ அப்படின்னு சொல்லி 2 எழுத்துக்கள் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன் உயிர் எழுத்துக்கும். இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். இன எழுத்துக்கள்னால் ஒரு பேசிக் தெரிஞ்சிட்டா போதும், எப்படி வேணாலும் அட்டன் பண்ணிடலாம். ப்ளஸ் புக் பேக்கும் நல்லா பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே, நன்றிங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதில் வினா விடை வகைகள்லாம் பார்க்கலாம். அந்த சிலபஸ் வைஸாக வந்துட்டுருக்கேன், அழகாக கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, நன்றிங்க. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நான் PRK அகாடமியில் ஷார்ட் வீடியோஸ் வந்து இனிமேல் அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டாப்பிக்கில் அடுத்த சிலபஸ் டாப்பிக்கை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றி. வாங்க, நன்றிங்க.